1938 நீதி கட்சி தலைவராக ஈவேராவை கொண்டு வந்தாங்க. ஈவேரா கொண்டு வந்தோடனே ஈவேரா உடனே என்ன பண்ணுறாருன்னா, தமிழ்நாடு தமிழருக்கேன்னு சொல்லாமல் திராவிட நாடு திராவிடருக்கேன்னு சொல்லிட்டார். அப்போ அவர்கிட்ட அந்த தமிழ்நாடு தமிழருக்கேங்கிற அந்த கோரிக்கையும் நிலை இல்லை. நிலை இல்லாமல் இவர்கள் வந்து, அதாவது அண்ணாதுரை இவர்கள்லாம் வந்து அந்த இவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு, ஈவேராகிட்ட இருந்து பிரிஞ்சு, அந்த அது காரணம் முழுக்க முழுக்க அந்த மணியம்மையுடைய அம்மையுடைய திருமணத்தை காட்டுறது. ஆனால் அது கிடையாது காரணம். அண்ணாதுரை இந்திய சுதந்திரத்தை ஏற்றுக்கிறார், ஈவேரா இந்திய சுதந்திரத்தை எதிர்த்தார். அதுதான் ரெண்டு பேருக்கும் காரணம். அவர் வந்து அந்த காரணத்தில் என்னை பெரியார் இந்த அமைப்பை விட்டு நீக்கினாலும் இந்திய சுதந்திரத்தை நான் ஆதரிக்கிறேன்னு சொல்லிட்டு, அந்த இந்திய சுதந்திரத்தை ஆதரிக்கிறேன்னு சொன்னப்ப இவர் எதிர்த்தப்பையும்.